தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் சரியாக ஆறு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக கரெக்டாக ஓரளவுக்கு துல்லியமாக அப்படின்ற மாதிரி போகிற பட்சத்தில் அப்படி அதையும் தாண்டி நல்லதொரு இன்ஃபர்மேஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்னு ஒரு நம்பிக்கையோடு இந்த அறிக்கையை நான் பதிவு பண்ணுறேன். நாம் எதிர்பார்த்தது போல் அந்த இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் மீண்டும் அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல் கடலோரத்தில் மழைப்பொழிவுன்ற தலைப்பும் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம் போன அறிக்கையில். அது நேற்றைக்கு பார்த்திங்கன்னா தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடங்கக்கூடும் எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது இன்ற நள்ளிரவு முதல் அதிகாலை வேளையில் அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று கூறியிருந்த நிலையில் நல்லதொரு மழைப்பொழிவை வடகடலோர பகுதிகளான அதாவது சென்னை உள்ளிட்ட அந்த கடலோர பகுதிகள் முதல் டெல்டாவின் வடக்கு பகுதிகள் அந்த அந்த ஒரு ஜோன் வரைக்குமே ஒரு கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. கடலோர அதாவது வங்கக்கடல் கடல் ஓரப்பகுதிகளில் இன்னும் வலுவான மழையாகவே அந்த காற்று இணைவு பகுதிகளில் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. நேற்றைக்கு மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியுள்ளது. வெப்பச்சலன இடிமழை இது வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மணி நேரங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இன்றைக்கும் படிப்படியாக பரப்பளவில் கூடக்கூடிய இந்த மழைப்பொழிவு டெல்டாவிற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை மிக கனமழை வரைக்குமே அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருபத்தி மூன்று தேதிக்குள்ளாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவு துரைப்பாக்கம் சென்னையின் துரைப்பாக்கம் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்தொன்பது மில்லிமீட்டர் நூற்றி அதாவது பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு, ஈஞ்சம்பாக்கம் நூற்றி ஆறு, ராஜாம்பாள்புரம் நூற்றி ஐந்து, அடையாறு தொண்ணூற்றி ஆறு, இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கனமழையாகவே பரவலான மாவட்டம் அதாவது சென்னையின் பகுதிகளில் பரவலாக கொடுத்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. கள்ளக்குறிச்சியின் மணலூர்பேட்டை ஐந்து மில்லிமீட்டர் அளவிற்கும், மதுரையின் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், பெரம்பலூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் ஆங்காங்கே, நீலகிரி, தேனி, திருச்சி, திருப்பத்தூர், விருதுநகர் மாவட்டத்திலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தியுள்ளதுன்னு சொல்லலாம். இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இப்போ அதிகாலை இந்த வேளையிலையும் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதனுடைய தாக்கமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேற்கு பகுதிகள் சேலத்தையும் தாண்டி அந்த ஒரு ஜோன்ஸ் வரைக்குமே ஒரு மந்தமான ஒரு வானிலை அமைப்பை கொடுக்கும் அமைப்பாக அப்படின்ற மாதிரி கடலோர மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை முதல் டெல்டாவின் வடக்கு புறம் புதுச்சேரிக்கும் கடலூருக்கும் தெற்கு இன்னும் மயிலாடுதுறை அப்படின்ற மாதிரி ஒரு ஜோன்ஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மேகமூட்டத்தோடு கலந்த ஒரு வானிலை அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது வரக்கூடிய மணி நேரங்களில் மீண்டும் வந்து வெப்பம் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வெப்பம் அதிகரித்து அதாவது ஒரு சில இடங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும். அதாவது வெப்பம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது வந்து பெரியதளவு வெப்பம் கிடையாது. அது இது மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றதால புழுக்கத்திற்கு பிறகு வெப்பச்சலன இடிமழை ஆங்காங்கே அப்படின்னு பதிவாகும். அந்த மாதிரி ஒரு ஜோன்ஸில் காற்றின் திசைவேக மாறுபாட்டின் காரணமாக இப்படி ஒரு வானிலை சூழ்நிலை நமக்கு வந்து கொடுத்து வருகிறது. இந்த இப்போ இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இது எதன் காரணமாக இன்னும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஒடிசாவின் வளிமண்டலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு உள்ள வழி சுழற்சி ஒன்று இருக்குது. அதற்கு முந்தைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று சுழற்சிகள் வந்து மேலே வடக்கே அப்படின்ற மாதிரி நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையால் இந்த தென்மேற்கு பருவக்காற்றின் இந்த காற்றின் வேகம் பார்த்திங்கன்னா முழுவதுமாக அந்த வடக்கு பகுதி கள்ளக்குறி அதாவது சாரி தமிழ்நாட்டின் வடக்கு பகுதி கிட்டத்தட்ட குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆந்திர மற்றும் குஜராத்தை ஒட்டிய பகுதிகள்லையும் சரி, கோவா போன்ற மாநிலங்கள்லையும் இப்படி வடக்கே வந்து பார்த்திங்கன்னா தீவிரப்படுத்தி அப்படின்ற மாதிரி கொடுத்து வருகிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்போ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒடிசாவின் வளிமண்டலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சுழற்சியும் மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த குவாலியர், ஜான்சி போன்ற அந்த டெல்லிக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் ஒரு சுழற்சியானது நிலவக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதன் அதன் தொடர்ச்சியாகவும் தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளிலேயே பார்த்திங்கன்னா அந்த காற்றின் இந்த திசை வேக மாறுபாட்டு இதெல்லாம் வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு காற்றின் உள்ளீடு ஏற்றம் அப்படிலாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பின் காரணமாக இப்போ வந்து வரக்கூடிய நாட்களில், அதாவது தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் நமக்கு குறைந்திருந்தாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெப்பச்சலன இடிமழை ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதன் அடிப்படையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த ஒரு தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த வளிமண்டல சுழற்சி வந்து சற்று காற்றின் வேகத்தை வந்து தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை வந்து அதிகபட்சமாக தென்மேற்கு பருவ காற்று சொல்லலாம், அது அதிகப்படுத்திச்சு அப்படின்னும் பொழுது இன்னும் ஒரு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிக்கு பிறகாக மழைப்பொழிவின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மாத இறுதி நாட்கள் முதல் மீண்டும் பார்த்திங்கன்னா படிப்படியாக அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே இந்த அறிக்கையில் கொடுத்துருக்கோம். மாத இறுதி நாட்களுக்கு பிறகு படிப்படியாக ஆங்காங்கே மீண்டும் பரப்பளவில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருக்கும்போது எங்கே இருக்கும் மழைப்பொழிவு? கேரள பகுதிகளிலையும் மற்றும் த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே தீவிரப்படுத்தி காணப்படும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கு கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு மீண்டும் வெப்பம் உயர்வுக்கு பின்பு உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி ஒரு அமைப்பு இனி வரக்கூடிய அடுத்த ஒரு மூன்று நாட்கள் இருக்கும் பட்சத்தில் ஓரிரு இடங்களில் மாறி மாறி இந்த அமைப்பு வந்து மாறி மாறி தான் மழைப்பொழிவு அமையும். குறிப்பிட்டு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, அதாவது இந்த வ வடகிழக்கு பருவமழை டைமில் கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. மாவட்டத்தின் பேரை சொன்னாங்க அப்படின்னும் போது நமக்கு வந்து வட மாவட்டங்கள், டெல்டாவின் பகுதிகள் அப்படின்னும் பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமைப்பெரு அமை அதாவது வெப்பச்சலன இடிமழை ஆங்காங்கே அமையப்பெறும் ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நமக்கும் இந்த மழைப்பொழிவு ஏற்படலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம வந்து ஒரு செயலை செய்யும் பொழுது ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா ஒரு கன்ஃபார்ம் ரைன் அப்படின்னா நம்ம இந்த இடத்த குறிப்பிட்டு கண்டிப்பாக சொல்லிடலாம். இப்போ நம்ம இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்திங்கன்னா டெல்டாவின் பகுதிகளுக்கு நல்லதொரு கனமழை வாய்ப்பாக இருக்கிறது. இந்த அமைப்பு, இந்த காற்றின் திசை வேகம் அன்றைய சூழ்நிலைக்கு எந்த மாதிரி ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தி, இல்லை அதற்கு முந்தைய காலகட்டத்திலே கூட அதற்கான ஒரு சாதக சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படிலாம் மாறி மாறி அமையும். நம்ம அறிக்கையில் வந்து தொடர்ந்து இணைந்திருக்கும் பொழுது நம்ம என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எந்த ஒரு இதுவும் நம்ம கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதனால் நான் வந்து ஒரு சில நாட்கள் அப்படின்ற மாதிரி தவறுதலாக கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் நம்ம கொடுத்துருக்க அடிப்படையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி தான் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு வானிலை அமைப்பில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.